அன்பான நண்பர்களே, டிவியில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் 1988ஆம் ஆண்டு BBC டிவியில் நடந்த அந்த ஒரு நிமிடம் உலக தொலைக்காட்சி வரலாற்றிலேயே மிகச்சிறந்த மிக உருக்கமான நிமிடமாக இன்றும் கருதப்படுகிறது. அந்த டிவியில் முன் வரிசையில் ஒரு சாதாரண வயதான ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். அவர் பெயர் நிக்கோலஸ் வின்டன். தன்னை சுற்றி உட்கார்ந்திருப்பவர்கள் யார் என்று அவருக்கு தெரியாது. திடீரென்று அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் பெண் எஸ்தர் ரான்சன் ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த அரங்கத்தில் யாராவது நிக்கோலஸ் வின்டனால் உயிர் பிழைத்தவர்கள் இருந்தால் தயவு செய்து எழுந்து நிற்க முடியுமா என்று கேட்கிறார். அந்த கேள்வியை கேட்ட அடுத்த நொடி அந்த முதியவருக்கு பக்கத்தில் இருந்தவர்கள், பின்னால் இருந்தவர்கள், ஏன் அந்த அரங்கம் முழுக்க இருந்த அத்தனை பேரும் எழுந்து நின்றார்கள். அதை பார்த்த அந்த முதியவர் அதிர்ச்சியில் உறைந்து போய் சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பித்தார். யார் அந்த மக்கள்? அவர்கள் ஏன் இவருக்கு மரியாதை செய்கிறார்கள்? இதற்கு பின்னால் இருக்கிற அந்த 50 வருஷ ரகசியம் என்ன? விரிவாக இந்த பதிவில் பேசுவோம். இந்த தன்னம்பிக்கை பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கதையை ரிவைண்ட் செய்வோம். 1938ஆம் ஆண்டு. அப்போது நிக்கோலஸ் வின்டனுக்கு வெறும் 29 வயது. லண்டனில் ஒரு பங்குச்சந்தை தரகராக வேலை பார்த்து கொண்டிருந்தார். நல்ல வசதியான வாழ்க்கை. கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு அவர் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து சுவிட்சர்லாந்துக்கு ஸ்கைங் பனிச்சறுக்கு விளையாட போவதாக பிளான் பண்ணியிருந்தார். பேக் எல்லாம் பேக் செய்து விட்டு தயாராகவே இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் பிராக் நகரத்தில் இருந்த அவருடைய நண்பர் ஒருவர் போன் செய்தார். நிக்கோலஸ், ஸ்கைங் விளையாட வராதீர்கள், இங்க அதை விட முக்கியமான ஒரு வேலை இருக்கிறது, உடனே பிராக் நகருக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார். நிக்கோலஸ் தன்னுடைய விடுமுறையை ரத்து செய்துவிட்டு பிராக் நகருக்கு போனார். அங்கே அவர் பார்த்த காட்சி அவர் மனதை சுக்குநூறாக உடைத்தது. ஹிட்லரின் நாஜி படைகள் செக்கோஸ்லோவாக்கியா நாட்டை ஆக்கிரமிக்க தயாராக இருந்தார். அங்கிருந்த மக்கள் உயிருக்கு பயந்து அகதி முகாம்களில் தங்கியிருந்தார்கள். பனி கொட்டுகிறது, சாப்பாடு இல்லை, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது இருந்த பெரிய பெரிய நாடுகள், அரசாங்கங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தன. நம்ம நாட்டுக்கு பிரச்சனை வராமல் இருந்தால் போதும் என்று அந்த நாடுகள் ஒதுங்கி இருந்தன. ஆனால் ஒரு சாதாரண 29 வயது இளைஞன் நிக்கோலஸ் அந்த இடத்தில் ஒரு முடிவெடுக்கிறார். யாரும் செய்யவில்லை என்றால் என்ன, நான் செய்கிறேன். நிக்கோலஸ் ஒரு ஹோட்டல் ரூமில் தன்னுடைய ஆபீஸை போட்டார். அவருக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான், ஹிட்லர் உள்ளே வருவதற்கு முன்னால் அங்கிருந்த குழந்தைகளை லண்டனுக்கு கடத்த வேண்டும். இது இலகுவான ஒரு காரியம் அல்ல. ஒவ்வொரு குழந்தைக்கும் விசா எடுக்க வேண்டும், பாஸ்போர்ட் வேண்டும், லண்டனில் அவர்களை தத்தெடுக்க ஒரு குடும்பம் வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு குழந்தைக்கும் 50 பவுண்ட், அப்போது அது ஒரு பெரிய தொகை, உத்தரவாத தொகையும் கட்ட வேண்டும்.
நிக்கோலஸ் காலையிலிருந்து இரவு வரைக்கும் டைப்ரைட்டரில் உட்கார்ந்து லெட்டரை டைப் செய்வாராம். பிரிட்டன் அரசாங்கத்திடம் கெஞ்சி கேட்பாராம். பத்திரிகைகளில் விளம்பரம் கொடுத்தார். தயவு செய்து இந்த குழந்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சினார். சில நேரங்களில் நாசி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியும் இருந்தது. போலி ஆவணங்கள் தயார் செய்தார். எப்படியாவது அந்த பிஞ்சு குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு வெறிதான் அவரிடம் அப்போது இருந்தது. மார்ச் 1939ஆம் ஆண்டு முதல் ரயில் கிளம்ப தயாராகி இருந்தது. இந்த காட்சிதான் உலகத்திலேயே கொடுமையானது. ஏனென்றால் அந்த ரயிலில் குழந்தைகள் மட்டும்தான் போக முடியும், பெற்றோர்கள் வர முடியாது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை கட்டிப்பிடித்து அழுதார்கள். நான் சீக்கிரம் வந்து விடுவேன் கண்ணா என்று பொய் சொன்னார்கள். ஆனால் அந்த பெற்றோர்களுக்கு தெரியும் இதுதான் கடைசி சந்திப்பு என்று. பல குழந்தைகள் ஜன்னல் வழியாக கையை நீட்டி அம்மா நானும் வருகிறேன் என்று அழுதார்களாம். நிக்கோலஸ் வின்டன் தூரத்தில் நின்று இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அவர் மனது கனத்து போயிருந்தது. ஆனால் அவருக்கு தெரியும், இப்போது அனுப்பவில்லை என்றால் இந்த குழந்தைகள் கதை முடிந்துவிடும். மொத்தம் 8 ரயில்கள், 669 குழந்தைகள். ஒரு தனி மனிதனாக நின்று 669 உயிர்களை பாதுகாத்தார். ஆனால் விதி அங்கேயும் ஒரு சதி செய்தது. செப்டம்பர் 1ஆம் தேதி 1939ஆம் ஆண்டு 9வது ரயில் கிளம்ப தயாராக இருந்தது. அதில்தான் அதிகபட்சமாக 250 குழந்தைகள் இருந்தார்கள். ஆனால் அன்றைக்கு தான் ஹிட்லர் போலாந்து நாட்டை தாக்கினார். இரண்டாவது உலகப் போர் வெடித்தது. எல்லைகள் மூடப்பட்டன. அந்த 9வது ரயில் தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த ஒரு வடு நிக்கோலஸ் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. என்னால் அந்த 250 பேரை காப்பாற்ற முடியவில்லையே என்று அவர் வாழ்நாள் முழுவதும் குற்ற உணர்ச்சியில் துடித்திருந்தார். போர் முடிந்தது. நிக்கோலஸ் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு லண்டன் திரும்பினார். கல்யாணம் செய்தார். குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். ஆனால் இந்த விஷயத்தை அவர் யாரிடமுமே சொல்லவில்லை. தான் செய்த அந்த வீர தீர சாகசத்தை ஒரு ரகசியமாக மனசுக்குள்ளேயே பூட்டி வைத்தார். அவருடைய மனைவிக்கு கூட இது தெரியாது. 50 வருஷம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. 1988ஆம் ஆண்டு நிக்கோலஸுக்கு வயதாகிவிட்டது. ஒரு நாள் அவருடைய மனைவி கிரேட்டா வீட்டினுடைய பரண் மேல் பழைய பெட்டிகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பழைய ஸ்கிராப் புக் ஒன்று அவருக்கு கிடைத்தது. அதை திறந்து பார்த்தார். அதில் நூற்றுக்கணக்கான குழந்தைகளினுடைய போட்டோக்கள், அவர்களுடைய பெயர்கள், விசா டாக்குமெண்ட்ஸ், பட்டியல்கள். மனைவி அதிர்ச்சியாகிவிட்டார். என்னங்க இது என்று கேள்வி கேட்டார். வேறு வழி இல்லாமல் நிக்கோலஸ் உண்மைகளை சொல்ல ஆரம்பித்தார். ஆனால் அப்போதும் அவர் சொன்ன வார்த்தை, இதை தூக்கி போட்டுவிடு, இது முடிந்து போன ஒரு கதை. ஆனால் அவருடைய மனைவி அதை தூக்கி போடவில்லை. அதை எடுத்துக்கொண்டு ஒரு பத்திரிகை காரியாலயத்துக்கு போனார். அங்கிருந்து அது BBC சேனலுக்கு போனது. அங்கே அவர்கள் முடிவு செய்தார்கள், இந்த மனிதனை உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று. அந்த BBC show, அதாவது that's life என்கிற ஒரு நிகழ்ச்சி, நிக்கோலஸ் வின்டனை விருந்தினராக அவர்கள் அழைத்தார்கள். அவர் சாதாரணமாக பார்வையாளர்களோடு அமர்ந்திருந்தார். ஷோ தொகுப்பாளர் எஸ்தர் அந்த பழைய புத்தகத்தை கையில் எடுத்தார். இதோ இந்த புத்தகத்தில் ஒரு பெயர் இருக்கிறது, வேரா கிசிங் என்று படித்தார் அந்த பெயரை. பிறகு சொன்னார், அந்த வேரா கிசிங் இன்றைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் இந்த அரங்கத்தில் இருக்கிறார். வேரா, நீங்க எங்க இருக்கீங்க என்று கேட்டார். நிக்கோலஸுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண்மணி எழுந்து நின்றார். அவர்தான் அந்த வேரா. 50 வருஷத்துக்கு முன்னால் நிக்கோலஸ் காப்பாற்றிய அந்த குழந்தை. வேரா அழுது கொண்டே நிக்கோலஸை கட்டிப்பிடித்தார். நிக்கோலஸ் கண் கலங்கினார். இதுவே பெரிய எமோஷனலான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தருணமாக மாறியது. ஆனால் உண்மையான ட்விஸ்ட் அதற்கு பிறகுதான் நடந்தது. தொகுப்பாளர் எஸ்தர் அடுத்த கேள்வியை கேட்டார். இந்த அரங்கத்தில் நிக்கோலஸால் உயிர் பிழைத்தவர்கள் வேறு யாராவது இருக்கிறீர்களா? மொத்த அரங்கமும் எழுந்து நின்றது. முதல் மாடி, இரண்டாவது மாடி, பால்கனி என்று எல்லா இடத்திலிருந்தும் மக்கள் எழுந்து நின்றார்கள். அவர்கள் எல்லோரும் அந்த 669 குழந்தைகள் இப்போ தாத்தா பாட்டிகளாக பேர பிள்ளைகளோடு வந்து நின்றார்கள். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரும் தான் கொடுத்த வாழ்க்கை என்று தெரிந்த போது நிக்கோலஸ் வின்டன் உடைந்து அழுதார். 50 வருஷமாக அவர் சுமந்த அந்த ரகசியம், அந்த பாரம் ஆனந்த கண்ணீராக வெளியே வந்தது. நண்பர்களே, நிக்கோலஸ் வின்டன் காப்பாற்றியது வெறும் 669 உயிர்கள் மட்டுமல்ல, அந்த 669 பேரும் கல்யாணம் செய்து குழந்தைகள் பெற்று, அவர்கள் குழந்தைகள் பெற்று இன்றைக்கு உலகம் முழுக்க சுமார் 6000க்கும் மேற்பட்டோர் உயிருடன் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் இருக்க காரணம் அன்றைக்கு நிக்கோலஸ் எடுத்த அந்த ஒரு முடிவு. எவன் ஒருவன் ஒரு உயிரை காப்பாற்றுகிறானோ அவன் இந்த உலகத்தையே காப்பாற்றுகிறான் என்கிறது வேத நூல்கள். உளவியலில் இதை த ரிப்பிள் எஃபெக்ட் என்று சொல்லுவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன உதவி, ஒரு ஏழை சிறுவனுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டுவது, ஒரு வேளை சாப்பாடு போடுவது, அது அவர்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. நிக்கோலஸ் வின்டன் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். நல்லது செய், அதை வெளியே சொல்லாதே, அதற்கான பலன் உன்னை தேடி வரும். சரி, நிக்கோலஸ் வின்டன் தன்னுடைய 106வது வயதில் இயற்கை எய்தினார். ஆனால் அவர் ஏற்றி வைத்த அந்த 6000 விளக்குகள் இன்னும் உலகம் முழுக்க வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.